Nemili Maranatha திருச்சபையில் Global Christian Church of India Synod Ranipet diocese போதகர் மாநாட்டில் பிரதம பேராயர் ஐசக் பேசினார். ராணிப்பேட்டை மாவட்டம் நெமிலி பணம்பாக்கம் சாலையில் அமைந்துள்ள செல்வராஜ் மாரநாத திருச்சபையில் ஜிசிசிஐ சினாட் ராணிப்பேட்டை டயசிஸ் போதகர் மாநாடு நடைபெற்றது. மாநாட்டுக்கு பிரதம பேராயர் ஐசக் தலைமை வகித்தார். கூட்டத்தில் பிரதம பேராயரும் தேவ செய்தியாளருமான ஐசக் பேசியதாவது: Global Christian Church of India Synod சார்பில் ஐந்தாயிரம் ஏழை பெண்களுக்கு இலவச தையல் பயிற்சி அளிக்கப்பட்டுள்ளது. இவர்களுக்கு மாவட்ட சிறுபான்மை நல அலுவலகம் மூலமாக இலவச தையல் மிஷின் பெற்றுத்தர நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகின்றது. புதிதாக தேவாலயங்கள் கட்டும்போது வட்டாட்சியர், வருவாய் ஆய்வாளர் என வருவாய்த்துறையினர் ஆய்வு செய்ய வருவார்கள். அப்போது தேவாலயம் கட்டுபவர்கள் யாரும் பயப்பட வேண்டாம். அவர்கள் நமக்கு அரசு உதவியை பெற்றுத் தருவதற்காகவே ஆய்வு செய்ய வருகின்றனர். ஆண்டவருக்கு நாம் ஏதாவது செய்தால் அவர் நமக்கு எதையும் செய்வார். நாம் இறைப்பணி, சமூக பணி, கல்வி பணியில் ஈடுபட்டு வருகின்றோம். கிறிஸ்தவர்கள் மற்றும் ஏழை மாணவர்கள் குறைந்த கல்வி கட்டணத்தில் கல்லூரி படிக்கவும் வழிவகை செய்யப்படுகின்றது என்றார். கூட்டத்தில் பேராயர்கள், துணை பேராயர்கள், செயலாளர்கள் கலந்து கொண்டனர்.
துணை தலைவராக Global Christian Church of India Synod சார்பாக ராணிப்பேட்டை மறை மாவட்டத்தின் சார்பாக போதகர் மாநாடு நெமிலியில் நடைபெற்றது. இம்மாநாட்டில் பல நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். குறிப்பாக இந்த மாநாட்டில் Global Christian Church of India Synod தொடங்கிய நாளிலிருந்து நூற்றுக்கும் மேற்பட்ட தையல் பயிற்சி மையங்களை உருவாக்கி ஆங்காங்கே இலவச தையல் மிஷின்கள் கொடுத்து தையல் பயிற்சிகள் கொடுத்து நாலாயிரத்துக்கும் மேற்பட்டோர் தையல் பயிற்சிகளை முடித்துள்ளார்கள். அவர்களுக்கு அரசு சார்பாக ஒவ்வொரு மாவட்டங்களிலும் கொடுக்கப்பட்டுள்ள தையல் மிஷின்கள் சிறுபான்மை அமைச்சகத்தின் மூலமாக கொடுக்கப்பட்டுள்ள மிஷின்களை உடனடியாக ஜிசி சினாட் தையல் பயிற்சி பெற்ற பெண்களுக்கு உடனடியாக வழங்க வேண்டும். அதோடு கூட நாற்பத்தைந்து லட்சம் பேர் ஜிசி சினாடில் இணைத்திருக்கிறோம். நாற்பது மறை மாவட்டங்களை உருவாக்கியிருக்கிறோம். ஆங்காங்கே இந்த சினாடின் மூலமாக தையல் பயிற்சி நிலையங்கள் நிலையங்களும் பேராமெடிக்கல் கல்வி நிறுவனங்களும் ஓட்டல் கேட்டரிங் நிறுவனங்களும் சபைகளும் பேராலயங்களும் கமிட்டிகளும் சமூக நலப்பணிகளும் செய்து வருகிறோம். இதன் பலனாக இன்றைக்கு தமிழக அரசு கொடுக்கப்பட்டுகிற வருகின்ற சிறுபான்மை, அதாவது கிறிஸ்தவ தேவாலயத்தில் பணிபுரிகின்ற போதகர்கள் மற்றும் பணியாளர்கள் நல வாரியத்தினுடைய அட்டை கொடுக்கப்படாமல் இருக்கிறது. உடனடியாக கொடுக்கப்பட வேண்டும் என்று இந்த மாநாட்டில் தீர்மானம் நிறைவேற்றப்படுகிறது. மற்றும் தேவாலயங்களுக்கு கொடுக்கப்படுகிற புனரமைப்பு நிதிகளை ஜிசிசி சினாடு மூலமாக விண்ணப்பித்துள்ளவர்களுக்கு உடனடியாக கொடுக்கப்பட வேண்டும் என்று தீர்மானம் நிறைவேற்றியுள்ளது. தொடர்ந்து கிறிஸ்தவ மக்களுடைய உரிமைக்காகவும் உயர்வுக்காகவும் போதருடைய பாதுகாப்பிற்காகவும் போதகர்களுக்கும் பேராயர்களுக்கும் பேராயர்களுக்கு மாதம் ரூபாய் பத்தாயிரம் வீதமும், போதகர்களுக்கு ஐந்தாயிரம் வீதமும், பணியாளருக்கு மூணாயிரம் வீதமும் மாதந்தோறும் வழங்க வேண்டும் என்று தமிழக அரசை நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். இந்த மாநாட்டில் இந்த ராணிப்பேட்டை மறை மாவட்டத்திற்கு பேராயராகவும் சினாடினுடைய மாடரேட்டராகவும் கிறிஸ்துவ மதத்தினுடைய தலைவராகவும் நான் இருக்கிறேன். எனக்கு அடுத்தபடியாக ராணிப்பேட்டை மறை மாவட்டத்திற்கு துணைத் தலைவராக பேராயர் செல்வராஜ், செயலாளராக பேராயர் மோசஸ், பொருளாளராக பேராயர் ரவி மற்றும் உடன் இந்த மாநாட்டுக்கு செயல்படு செயல்படுகின்ற உதவிகரமாயிருந்த திருவள்ளூர் மேற்கு மறை மாவட்டத்துடைய பேராயர் ஜான் துரைராஜ் அவர்களும், செயலாளர் பால் அவர்களும், திருவள்ளூர் மத்திய மறைமாவட்ட பேராயராக பேராயர் சாமுவேல் அவர்களும் உடனிருந்து இந்த மாநாட்டு பணிகளை கவனித்து சிறப்பாக நடத்தி முடித்து கிறிஸ்துவ பெண்கள் நல வாரியம், கிறிஸ்துவ பெண்கள் மகளிர் வாரியங்களை துவக்கி அவர்களுக்கு இந்த சினாடு மூலமாக உதவி செய்தோம். அதனால் தொடர்ந்து அடுத்தபடியாக வருகின்ற வாரம் திருவள்ளூர் மத்திய மறை மாவட்டத்தில் பேராய கல்வி நிறுவனம் மற்றும் மத்திய மறை மாவட்ட பேராய அலுவலகமும் அதனைத் தொடர்ந்து சிறப்பு கவுன்சில் கூட்டமும் நடைபெறுகிறது. இந்த மாநாட்டிற்கு சிறுபான்மை நலம் சிறுபான்மை நலத்துறை அமைச்சர் கலந்து கொள்ள அழைப்பு விடுத்திருக்கிறோம். ஆகையினால் அவர் கலந்து கொள்வார் என்ற நம்பிக்கையில் நாங்கள் இருக்கிறோம். ஆகையினால் தொடர்ந்து இந்த ஜிசிசி நாடு கிறிஸ்துவ மக்களுடைய பாதுகாப்பை பலப்படுத்தி கல்வி நிறுவனங்களை உருவாக்கி சமூக பணிகளை உருவாக்கி மிக சிறப்பாக செயல்படுவதுடன் கிறிஸ்துவ போதகர்களுக்கு ஜிசிசி நாடு சார்பாக காப்பீடு திட்டங்களையும் உருவாக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். உடன் இதன் அலுவலர்கள் மேலாளர் ஜெய்சன், வீராரெட்டி, குமார்.